நகராட்சி பாத்ரூம்ங்க. நம்ம வார்டில் வந்து பாத்ரூம் வசதி கிடையாது நிறையா வீடுகளுக்கு. இங்கே தான் பெண்கள் வந்து பாத்ரூம்க்கு வருவாங்க, அன்டயத்துல எல்லாம் வருவாங்க. எங்கள் பெண்கள் வந்து நைட்டு டாய்லெட்டுக்கு வரப்ப அவங்க அந்த பெண்களை ஃபுல்லாக நக்கல் பண்ணி சிரிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. அவங்க எப்படிங்க பயம் இல்லாமல் வர முடியும்? எங்கள் எங்கள் எங்ககிட்ட வந்து ஒரு அண்ணன் கேட்க வந்ததுக்கு அவர் அடித்து இப்போ அவர் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டே பேர் அவங்க அதர் ஸ்டேட்காரவங்க, கேரளாக்காரவங்களுக்கெல்லாம் 6 லட்சம் ரூபாய்க்கு செப்டி டேங்கை விற்றுருக்காங்க. ஒரு 2 பேர் மட்டும் சோலோவா 6 லட்சம் ரூபாய்க்கு செப்டி டேங்க்ல அடுப்பெல்லாம் வச்சு சிப்ஸ் கடையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஃபயர் ஆச்சுன்னா என்ன பண்றது? எங்க
மேல பாருங்க, பழனி நகராட்சிக்கு சொந்தமான இடம். இத வந்து யாருங்க கொடுத்தது? எங்க வார்டு மக்களுக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் 3 மாசம் 4 மாசம் பொழைப்பு இல்லாம இருக்காங்க.
நான் 27வது வார்டு நகர்மன்ற உறுப்பினருங்க. பழனி அடிவார கவுன்சிலராக இருக்கேன். இது வந்து நம்ம நகராட்சி பாத்ரூம்ங்க. நம்ம வார்டில் வந்து பாத்ரூம் வசதி கிடையாது நிறையா வீடுகளுக்கு. இங்கே தான் பெண்கள் வந்து பாத்ரூம்க்கு வருவாங்க, அன்டயத்துல எல்லாம் வருவாங்க. இங்கே வடநாட்டு சேர்ந்தவங்க, அதர் ஸ்டேட்காரவங்க, கேரளாக்காரவங்களுக்கெல்லாம் 6 லட்சம் ரூபாய்க்கு செப்டி டேங்கை விற்றுருக்காங்க. ஒரு 2 பேர் மட்டும் சோலோவா 6 லட்சம் ரூபாய்க்கு செப்டி டேங்க்ல அடுப்பெல்லாம் வச்சு சிப்ஸ் கடையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஃபயர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? எங்கள் பெண்கள் வந்து நைட்டு டாய்லெட்டுக்கு வரப்ப அவங்க அந்த பெண்களை ஃபுல்லாக நக்கல் பண்ணி சிரிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. அவங்க எப்படிங்க பயம் இல்லாமல் வர முடியும்? எங்கள் எங்கள் எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு வந்து இங்கே எங்கள் நம்ம வார்டை சேர்ந்த ஒரு அண்ணன் கேட்க வந்ததுக்கு அவர் அடித்து இப்போ அவர் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டே பேர் 6 லட்சம் ரூபாய்க்கு அந்த 2 பேர் எப்படிங்க விடலாம்? இதை பற்றி தான் நான் போன மன்றத்தில் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்டாக பண்ணினேன். அவர் ஒரே வாரத்தில் நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்க மேடம்னு சொன்னார். ஆனால் இப்போ 2 மாதம் ஆகுதுங்க, இப்போ வரையும் அவர் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. நானும் ஃபோன்லேயும் சொல்லிட்டு இருக்கேன், சார் எங்கள் பெண்கள் டாய்லெட் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க சார், வந்து பாருங்கன்னு கூட சொல்லிட்டேன். அவர் இப்போ வரையும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. நகராட்சி பாத்ரூமை செப்டி டேங்கை எப்படிங்க 6 லட்சம் ரூபாய்க்கு தனி நபர்கள் எப்படிங்க விற்க முடியும்? அதே மாதிரி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சொட்டர் கடை 3 லட்சம் ரூபாய்க்கு ரோட்டை விற்றுருக்காங்க. அப்போ எங்கள் வார்டு மக்கள் ஃபுல்லாகவே வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள். நான் போன தடவை கமிஷனர்கிட்ட சொன்னது, கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு நீங்களே கடை பிரித்து கொடுங்க சார், அவங்களுக்கு இந்த 3 மாதம் தான் பொழப்பே. பழனி வாழ் மக்களுக்கு அடிவாரத்தை நம்பி தான் பொழைச்சிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாருமே, அவங்களுக்கு பிரித்து கொடுங்க சார்னு சொன்னதுக்கு இப்போ வரையும் எந்த நடவடிக்கையுமே கமிஷனர் எடுக்கலைங்க. நாங்கள் வந்து டிஎஸ்பி முதற்கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிறவங்க கேட்டால் அவங்கள அடிக்கிறாங்க, ஆள் வச்சு அடிக்கிறாங்க. ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு இங்கே அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டே நபர் தான் அவங்க.
ரூபாய்க்கு அந்த ரெண்டு பேரும் எப்படிங்க விடலாம்? இதை பத்தி தான் நான் போன மன்றத்துல கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்டா பண்ணினேன். அவர் ஒரே வாரத்துல நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்க மேடம்னு சொன்னாரு. ஆனா இப்ப 2 மாசம் ஆகுதுங்க, இப்ப வரையும் அவர் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. நானும் போன்லயும் சொல்லிட்டு இருக்கேன், சார் எங்க பெண்கள் டாய்லெட் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க சார், வந்து பாருங்கன்னு கூட சொல்லிட்டேன். அவர் இப்போ வரையும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. நகராட்சி பாத்ரூமை செப்டி டேங்கை எப்படிங்க 6 லட்சம் ரூபாய்க்கு தனி நபர்கள் எப்படிங்க விற்க முடியும்? அதே மாதிரி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டர் கடை 3 லட்சம் ரூபாய்க்கு ரோட்டை விற்றுருக்காங்க. அப்போ எங்கள் வார்டு மக்கள் ஃபுல்லாகவே வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள். நான் போன தடவை கமிஷனர்கிட்ட சொன்னது, கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு நீங்களே கடை பிரித்து கொடுங்க சார், அவங்களுக்கு இந்த 3 மாதம் தான் பொழப்பே. பழனி வாழ் மக்களுக்கு அடிவாரத்தை நம்பி தான் பொழைச்சிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாருமே, அவங்களுக்கு பிரித்து கொடுங்க சார்னு சொன்னதுக்கு இப்போ வரையும் எந்த நடவடிக்கையுமே கமிஷனர் எடுக்கலைங்க. நாங்கள் வந்து டிஎஸ்பி முதற்கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிறவங்க கேட்டால் அவங்கள அடிக்கிறாங்க, ஆள் வச்சு அடிக்கிறாங்க. ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு இங்கே அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டே நபர் தான் அவங்க குறிப்பாக ஃபுல்லாக வித்துட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கில் வித்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது, சுத்தமாக இல்லாமல் போச்சுங்க. அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க பொழப்புக்கு? அவங்க அதர் ஸ்டேட்டுக்கு போய் பொழைக்க முடியுமா? என் வார்டு மக்களுக்கான பொழப்பு இன்னைக்கு போயிடுச்சு. எல்லாரும் இங்கே பாருங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு. இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் என்கிட்ட தான் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு உடனடியாக கமிஷனர் சார் வந்து நடவடிக்கை எனக்கு சொன்னார். அவர் சொன்னார், ஒரு வாரத்தில் உங்களுக்கு க்ளீன் பண்ணி தரேங்க மேடம்னு சொன்னார். அந்த மாதிரி எனக்கு கமிஷனர் சார் ஒத்துழைப்பு பண்ணி எங்கள் வார்டு மக்களுக்கு அவர் வந்து ஒரு பொழப்பு கொடுத்தாருன்னா நன்றியாக இருக்கும், நன்றி கடனோட இருப்போம். எங்கள்